Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin Kural ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் 16 பெற்று பெருவாழ்வு. அதில் அனைத்து உயிரினங்களும்இணைந்தவர். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். எல்லா ஜீவ வர்க்கமும் அவரிடம் சேர்ந்திருப்பது எப்படி என்றால் அவர் தேவ வர்க்கம் என்று சொல்லவே வேண்டாம். தெய்வங்களில் பிரதமமாக பூஜிக்கப்படுபவர் அல்லவா? அனுகிரக சக்தி என்பது கொஞ்சம் கூட வற்றி போகாமல் பக்தர்களுக்கு சாஸ்வதமாக கிருபை பண்ணுவதுதான் தெய்வம் என்பதற்கு முக்கியமான லட்சணம். இந்த லட்சணம் பிள்ளையாரிடம் பூரணமாயிருக்கிறது. பூத வர்க்கமாகவும் இருக்கிறார். எப்படியென்றால் தொப்பை, கட்டை, குட்டைக்கால் ஆகியன பூத ரூபத்திற்கு உரியதுதான். மனுஷ்ய வர்க்கம் என்று அவரை எப்படி சொல்வது? மனுஷ்யர்தான் பக்குவம் பண்ணின ஆகாரம், அதாவது வேக வைத்து சமைத்த ஆகாரம் சாப்பிடுவது. மிருகங்கள் பச்சை தாவரம் அல்லது பச்சை மாமிசமே உண்பவை. அசுர ராட்சசர்களும் பச்சை மாமிசம் சாப்பிடுபவர்களே. கிரவ்யாதர் என்பார்கள். கிரவ்யம் என்றால் பச்சை மாமிசம். தேவர்களுக்கு நாம் நெய்வேத்தியம், ஆகுதி என்று அநேக ஆகார வகைகளை கொடுத்தாலும் அவர்கள் அதன் ஆவியை மட்டும்தான் புஜிப்பார்கள். ஸ்தூல பதார்த்தம் வெந்ததாகவே சாப்பிடுவது மனுஷ ஜாதிதான். விக்னேஸ்வரர் ஒருவர்தான் ஒரு தரத்துக்கு 2 தரம் வெந்த மோதகத்தை புஜிப்பவர். முதலில் அரிசி மாவை வேக வைத்து கிளறி சொப்பு பண்ணி அப்புறம் அதற்குள் பூரணம் வைத்து மூடி மறுபடி ஆவியில் வேக வைப்பதால் மோதகம் 2 தரம் வெந்தது. அது மடி தப்பு என்று சோமாசி மாதிரி நெய்யில் பொரித்த மோதகங்கூட பண்ணுவதுண்டு. மற்ற தேவர்களைப் போல் ஆகுதி ரூபத்தில் அவருக்கு கணபதி ஹோமத்தில் மோதகம் போடும்போது பொரித்ததாகத்தான் செய்வது வழக்கம். ஆகுதியிலும் நாம் என்ன பண்டம் ஹோமம் செய்தாலும் ஆவி பாகத்தை தான் தேவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனாலும் நாம் கொடுக்கும் ஹோம வஸ்து 2 தரம் வெந்ததாக இருக்கக்கூடாது என்று பொரித்த கொழுக்கட்டை போடுவது வழக்கம். ஹோமமாக இல்லாமல் பிள்ளையாரை ஒரு ரூபத்தில் வைத்து பூஜிக்கும் போதோ வெந்த கொழுக்கட்டை தான் யதேஷ்டமாக நெய்வேத்தியம் செய்கிறோம். மோதகஹஸ்த என்றே பேர் வாங்கியவராக கையிலேயே ஒரு சமைத்த பக்ஷணத்தை வைத்து கொண்டிருக்கும் ஒரு சுவாமி அவர்தான்.
கிருஷ்ணர் வெண்ணெய் வைத்துக்கொண்டு வெண்ணெய் தாலியை கட்டிக்கொண்டு இருக்கிறார் என்றால் அவர் நர ரூபத்தில் நமக்கு நடுவில் அவதாரம் பண்ணியவர். அதுவும் இல்லாமல் வெண்ணெய் சமைத்த பண்டமும் இல்லை. இப்படியே சுப்பிரமணியருக்கு நைவேத்தியம் பண்ணும் தேனும் தினைமாவும் சமைத்த பதார்த்தங்களில் இல்லை. அன்னபூர்ணேஸ்வரி கையிலே பாயாச அன்னம் வைத்திருக்கிறாள் என்றாலும் அது அவள் புஜிப்பதற்காக இல்லை, நமக்கு போடுவதற்காகத்தான். நமக்கு போடுவதோடு தாமும் பக்வ போஜ்யம் சாப்பிடுவது விக்னேஸ்வரர் ஒருத்தர்தான். இப்படி தேவ வர்க்கம், பூத வர்க்கம், மனுஷ்ய வர்க்கம் மூன்றும் சேர்ந்ததோடு மிருக வர்க்கத்தையும் தம்மிடம் சேர்த்து காட்டணும் என்று நினைத்தார். மனுஷ்ய வர்க்கம் என்றால் அதை சேர்ந்த எல்லாருக்கும் ஒரே போன்ற உருவ அமைப்புதான் இருக்கிறது. அப்படியே தேவர் பூதர் என்றாலும் அததிலும் அத்தனை பேருக்கும் பொதுவாக ஒரு ரூப அமைப்புதான் இருக்கிறது. ஆனால் மிருகம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த ஒரு வர்க்கத்திலேயே எத்தனை பிராணி ராசிகள் வேறு வேறு உருவ அமைப்பில் இருக்கின்றன. ஆடு மாடு முதலிய சாது மிருகங்கள், புலி சிங்கம் முதலிய துஷ்ட மிருகங்கள் என்று எத்தனை தினுசு! இத்தனை இருக்கும்போது யானை ரூபத்தை செலக்ட் பண்ணினார் என்றால் அதற்கு காரணம் அதற்குத்தான் ஏகப்பட்ட சிறப்புகள் இருப்பதே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆதி முதலின் வரி வடிவம். இது அத்தனைக்கும் சிகரமாக ஒன்று. தாம் தான் எல்லாவற்றுக்கும் மூலம் முதல் என்று தெரிவிக்கும் ரூபமாக ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த ரூபத்திலேயே எல்லாருடைய முதல் பூஜையையும் பெற வேண்டும் என்று பரமாத்மா நினைத்தார். தம்முடைய ரூபமே அந்த மூலத்தை தெரிவிப்பதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். அத்தனை சிருஷ்டிக்கும் மூலம் என்ன? எது முதல்? முதல் என்றால் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்பதில் வருகிற ஆரம்பம் மட்டுமில்லை, ஆரம்பமும் தான். அதோடு கூட ஒரு தொழில் என்றால் முதல் போடுகிறோமே, அப்படி சிருஷ்டிக்கே மூலதனமாக கேபிட்டலாக இருப்பது என்றும் அர்த்தம். இப்படி மூலமாக ஆதியாக இரண்டு அர்த்தத்திலும் முதலாக இருப்பது பிரணவம்தான். அப்படிப்பட்ட பிரணவாகாரமான அமைப்பை கொண்டதாக சகல ஜீவ வர்க்கத்திலும் இருப்பது வலது பக்கமாக சுழித்த தும்பிக்கையுடன் கூடிய யானையின் முகம்தான். இந்த சிகரமான சிறப்புக்காகவே அவர் கஜானனராக யானை தலையுடன் இருக்கிறார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து முகமும் வாயும். கஜானன என்பதில் ஆனனம் என்றால் முகம். வக்த்ராஷ்யம் வதனம் துண்டம் ஆனனம் லபனம் முகம் என்று முகத்துக்கு அமரத்தில் பல சினானிம் சொல்லியிருக்கிறது. வக்திரம் ஆஸ்யம் வதனம் துண்டம் ஆனனம் லபனம் முகம் என்கிற ஒவ்வொன்றும் முகத்தையே குறிக்கும். இதை சொல்லும்போது சமஸ்கிருதத்தில் வாய்க்கு தனியாக வார்த்தை கிடையாது. முகத்துக்கு உள்ள பெயர்களையே தான் வாய்க்கும் சொல்வது என்ற அபிப்பிராயம் அவ்வளவு சரியில்லை என்று தோன்றுகிறது. வாக், வசனம் என்றெல்லாம் பேச்சை சொல்கிறோம். இதனடியாக வக்தா என்று பேசுகிறவனுக்கும் வக்தவ்யம் என்று பேச்சுக்கும் வார்த்தைகள் உள்ளன. ஆனபடியால் வக்திரம் என்பதும் பேச்சு கருவியாயிருக்கும், வாயைத்தான் குறிப்பிடும். வதனம் என்ற வார்த்தையும் பேசுகிற அவயவமான வாயை குறிப்பதே. வத என்றால் பேசு, லபனம் என்பதும் தாதுப்படி வாயை குறிப்பதுதான். லப் என்றால் பேசுவது. ஆலாபம், சல்லாபம், ஆலாபனை முதலான வார்த்தைகளுக்கு அதுதான் ரூட். ஆகையால் முகத்தின் பெயர்களேதான் வாய்க்கும் வந்தன என்பது முழு உண்மையில்லை. வாயின் பெயர்களான வக்திரம், வதனம் முதலியவையும் முகத்தின் பெயராயிருக்கின்றன. Man is the only talking animal என்பதால் வசனேந்திரியமாக இருக்கப்பட்ட வாய்க்கு தனி ஏற்றம் உண்டு. அந்த வாய் இருப்பது சர்வாங்கங்களிலும் சிரேஷ்டமான முகம். பார்க்கிற கண், கேட்கிற காது, மோந்து பார்க்கிற மூக்கு, ஸ்பர்ச சுகத்துக்கு விசேஷமாக இருக்கப்பட்ட கன்னம் ஆகிய அவயங்களும் அந்த முகத்திலேதான் உள்ளன. வென்றாலும் மனுஷ்ய ஜாதியின் பிரத்யேக விசேஷனம் பேச்சு இந்திரியந்தான் என்பதால் தான் வாய் முகம் இரண்டுக்கும் ஒரே வார்த்தைகளை வைத்திருக்கிறது. அதோடு வாய்க்குத்தான் இரண்டு காரியங்கள், கண், காது முதலியவற்றோடு பஞ்ச ஞானேந்திரியங்களில் ஒன்றாக இருந்து கொண்டு சாப்பாட்டு ருசியை வாய் அறிகிறது. அப்போது வெளியிலுள்ள சுவை என்பதை அது அறிகிறது. வெளியிலுள்ள ரூபங்களை கண் அறிவது போலவும், வெளியிலுள்ள சப்தத்தை காது அறிவது போலவும், வெளி வாசனை வழவழ சொர சொரக்களை மூக்கும் சர்மமும் அறிவது போலவும் அறியும் கருவி என்பதால் ஞானேந்திரியம்.
அதுவே காரியம் செய்வதான கை கால் முதலான பஞ்ச கர்மேந்திரியங்களில் ஒன்றாக வெளி விஷயத்தை அறிவது என்றில்லாமல் தானே இண்டிபெண்டாக செயலாற்றி பேச்சு என்பதை பேசவும் செய்கிறது. இன்னொன்றும் ருசி அறிவது மட்டுமில்லாமல் ஆகாராதிகளை கடித்து மென்று சாப்பிடுகிற காரியத்தையும் வாய்தான் செய்கிறது. இத்தனை முக்கியம் வாய்க்கு. முக்கியம் என்றாலே முகத்தின் தன்மை என்றுதான் அர்த்தம். அதனால்தான் முகத்துக்கும் வாய்க்கும் வித்தியாசமில்லாமல் ஒரே பெயர்களை சொல்வது. கஜ ஆனனர், யானை முகம் படைத்தவர் விக்னேஸ்வரர். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். ஒரு மனிதன் அழகு அல்லது குரூபி என்பது முகத்தை வைத்துத்தான். பிள்ளையாரின் அப்படிப்பட்ட முகம், அவருடைய சாந்தமான கண், விசிறி காது, தும்பிக்கை மூக்கு முதலியவற்றை கொண்ட முகம் யானையினுடையதாக இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் Deivathin Kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin Kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்ச.